அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் அனைவரும் அறிந்த ஒரு சம்பவம் தான் யூனுஸ் நபியுடைய சம்பவம். யூனுஸ் நபி அவர்கள் கடலில் எறியப்பட்டு மீன் அவர்களை விழுங்கிக் கொள்கின்றது. அப்போது அவர் கேட்ட துஆ தான் லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்று அவர்கள் பிரார்த்திக்கின்றார்கள். இந்த துஆவுடைய தாற்பயங்கள் என்ன? காரண காரியங்கள் அனைத்தும் செயலிழந்து கைவிரித்து விடுகின்றன. விடுதலை பெற்றுக் கொடுப்பதற்கு யாரும் இருக்கவில்லை. அவருக்கு விடுதலை பெற்றுக் கொடுப்பவர் அவருடைய அதிகாரம் எவ்வாறு இருக்க வேண்டும் என்றால், ஒரே நேரத்தில் நான்கு விடயங்களை கட்டுப்படுத்தக்கூடியவராக இருக்க வேண்டும். அதாவது ஒரே நேரத்தில் மீனையும் சமுத்திரத்தையும் இரவையும் வான்வெளியையும் கட்டுப்படுத்தக்கூடியவரால் மாத்திரம்தான் யூனுஸ் நபிக்கு உதவி செய்ய முடியுமாக இருக்கும். காரணம், அந்த அனைத்தும் அவருக்கு எதிராக கூட்டு சேர்ந்திருந்தன. ஒருவேளை ஒட்டுமொத்த மனித சமூகமும் அவருக்கு உதவி செய்ய நாடியிருந்தாலும் கூட அவர்களால் உதவி செய்திருக்க முடியாது. இந்த உண்மையை விளங்கிக் கொண்ட யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த துஆவின் மூலம் அல்லாஹுவை கொண்டு அந்த நான்கு விடயங்களையும் கட்டுப்படுத்திக் கொள்கின்றார்கள். இப்னு அபி ஹாத்திமிலே வந்திருக்கின்றது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த துஆவை கேட்ட பொழுது மலக்குமார்கள் சொல்கின்றார்கள், ஏதோ ஒரு வார்த்தை, ஏதோ ஒரு சத்தம் எமக்கு கேட்டுக்கொண்டிருக்கின்றது. அல்லாஹ்வுடைய அரிசை அந்த வார்த்தை சுற்றி வருகின்றது. இந்த சத்தத்தை நாம் கேட்டிருக்கின்றோம், ஆனால் இது யாருடைய சத்தம் என்பதை எங்களால் தெளிவாக விளங்கிக் கொள்ள முடியவில்லை. அல்லாஹு தஆலா கூறுகின்றான், இது யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சத்தம் என்று. யார் அந்த யூனுஸ் என்று கேட்டுவிட்டு, கஷ்டமான நேரங்களிலும் சந்தோஷமான நேரங்களிலும் உன்னை வணங்கக்கூடிய அந்த யூனுஸா என்று கேட்கின்றார்கள். அதுக்கு அல்லாஹு தஆலா ஆம் என்று கூறுகின்றான். அவர் கஷ்டமான நேரங்களிலே உன்னை வணங்கக்கூடியவர், அவர் சந்தோஷமான நேரங்களிலும் உன்னை வணங்கக்கூடியவர். அவர் இப்போது கஷ்டமான நேரத்தில் இருக்கின்றார். யா அல்லாஹ், அவருக்கு நீ உதவி செய்துவிடு என்று மலக்குமார் பிரார்த்தனை என்று மலக்குமார் சிபாரிசு செய்கின்றார்கள். அல்லாஹு தாலாவின் கட்டளை வருகின்றது. தௌஹீதுடைய அந்த ஒளியால் மீனின் வயிறு நீர்மூழ்கி கப்பலாகவும், அலைகள் நிரம்பிய அந்த சமுத்திரம் பாதுகாப்பான சுற்றுலா தலமாகவும் ஆகாயங்கள் கார்மேகங்களால் சூழ்ந்திருந்தன. இதனை அல்லாஹு தாலா நில ஒளியை கொண்டு பிரகாசப்படுத்துகின்றான். நாலா புறங்களிலும் இருந்து பீதியையும் அச்சத்தையும் ஏற்படுத்திய அந்த உயிரினங்கள் அவர்களுக்கு நட்பு கரங்களை ஈட்டுகின்றன. எனவே யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அழகிய முறையில் கரையை வந்தடைகின்றார்கள்.
எமது நிலை இதைவிட மிகவும் பயங்கரமானதாக இருக்கின்றது. எம்முடைய இரவுகள் எம்முடைய எதிர்காலங்களாக இருக்கின்றன. எம்முடைய இரவுகள் அந்த யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சந்தித்த அந்த இரவை விட மிகவும் பயங்கரமானதாக இருக்கின்றது. பொடுபோக்கு காரணமாக அதைவிட 100 மடங்கு பயங்கரமான இரவாக எம்முடைய இரவுகள் காணப்படுகின்றன. நாம் மூழ்கிக் கொண்டிருக்கும் சமுத்திரம் இந்த நாம் திக்கி திணறிக் கொண்டிருக்கும் இந்த உலக வாழ்க்கையாக காணப்படுகின்றது. எம்மை விழுங்கி இருக்கும் மீன் தான் எமது இச்சைகளாகவும் எமது இந்த உலக அற்ப ஆசைகளாகவும் காணப்படுகின்றன. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை விழுங்கி இருக்கின்ற அந்த மீன் கிட்டத்தட்ட 100 வருடங்கள் வாழ்ந்திருந்தாலும் எம்மை விழுங்கி இருக்கின்ற இந்த உலக ஆசைகள், எம்மை விழுங்கி இருக்கின்ற இந்த அற்பமான விடயங்கள் எம்மை பாதிக்கக்கூடியதாக, எமது குடும்பத்தை, எமது சமூகத்தை, ஒட்டுமொத்தமாக முழு மனித சமுதாயத்தையும் பாதிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த நிலையில் தான் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். இது தான் எம்முடைய உண்மையான நிலையாக காணப்படுகின்றது. எனவே அனைத்து காரியங்களையும் விட்டுவிட்டு யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எவ்வாறு பிரார்த்தித்தார்களோ, அல்லாஹ்விடம் எவ்வாறு பிரார்த்தித்தார்களோ, லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்று நாம் அதிகமாக தொடர்ந்தும் பிரார்த்திக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். லா இலாஹ இல்லா அன்த என்பதன் மூலம் எமது எதிர்காலத்துக்காகவும், சுபஹானக என்பதன் மூலம் எமது உலக வாழ்க்கைக்காகவும், இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்பதன் மூலம் எமது நஃப்ஸுக்காகவும் எமது உள்ளத்துக்காகவும் நாம் பிரார்த்தித்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே கூறுகின்றான், ஃபஸ்தஜப்னா லஹு ஃபனஜ்ஜைனா மினல் கம்மி வகதாலிக நுன்ஜில் முஃமினீன். நாம் அவருடைய பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டோம், அவரை துக்கத்திலிருந்து விடுவித்தோம், அவ்வாறே முஃமின்களையும் நாம் விடுவிப்போம். அல்லாஹு தஆலா அணுவிலிருந்து அண்ட சராசரம் வரை தனது கட்டுப்பாட்டிலும் வைத்திருக்கக்கூடிய அந்த அல்லாஹு தாலா, பரிபாலிக்கக்கூடியவன், போஷிக்கக்கூடியவன் அந்த அல்லாஹு தாலாவை மாத்திரம் நாம் இலக்காக கொள்ள வேண்டும். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எவ்வாறு பிரார்த்தித்தார்களோ அதே போன்றே நாமும் தொடர்ந்து லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்று பிரார்த்திக்கக்கூடியவர்களாக மாற வேண்டும். وآخر دعوانا أن الحمد لله رب العالمين والسلام عليكم ورحمة الله وبركاته.